வணக்கம் நண்பர்களே. திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் முப்பத்தி ஆறு, மெய்யுணர்தல். பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானா மானா பிறப்பு. பொய்யை மெய் எனல் இழிவு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசற் காட்சியவர். மெய்யுணர்வு பேரின்பம் தரும். ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. வானம் வசப்படும் உயர் உணர்ந்தவர்க்கு. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. மெய்யறிவற்றோர்க்கு ஐம்புல உணர்வுகள் பயனில. எப்பொருள் எத்தன்மைக்கு ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாழா நெறி. மெய்ப்பொருள் கண்டார் மேன்மை அடைவார். ஓர்துள்ளம் உளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. மெய்யுணர்வர் பிறவி கவலை கொள்ளார். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. அறிவினை நாடு அறியாமை நீங்க. சார்பு உணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சாதரா சாதரு நோய். துன்பத்திற்கு துன்பம் கொடு. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக்கெடும் நோய். காமம் வெகுளி மயக்கம் நீங்கின் துன்பமில்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.